அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் பதிமூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமையில வாராகி தேவி வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சிறப்பு தாந்திரிகம் என்னங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள, காலை ஆறு டு ஏழு சுக்கிரஹோரை நேரம். அந்த நேரத்திலையும் சுக்கிரஹோரை நேர வழிபாடு செய்யலாம். கடன் தீர சுக்கிரஹோரை நேரத்தை தவற விடாதீங்க. மதியம் ஒன்னு டு ரெண்டு, இரவு ஆறு மணியில இருந்து ஏழு மணி முப்பது நிமிடத்திற்குள்ள, அதன் பிறகு எட்டு டு ஒன்பது, இரவு ஒன்பது மணி இருபது நிமிடத்துல இருந்து மறுநாள் காலையில வரைக்கும் எப்பனாலும் நீங்க வழிபாடு செய்யலாங்க. இப்ப நான் சொன்ன இந்த நேரத்துல வாராகி தேவிக்கு ஒரே ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏத்தி வைங்க. தீபத்தை ஒரு தட்டுல மொச்சை பயிறு பரப்பி அதன் மீது வைத்து தீபத்தை ஏத்தி வைங்க. வாராகி தேவியின் மந்திரங்கள் ஒரு நான்கு ஒருவரி மந்திரங்களை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன், அதை பார்த்து சொல்லுங்க. வாராகி தேவிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகம், நிறைவேறாத வேண்டுதலும் நிறைவேற, உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாக இதை வாயில் வைத்துக்கொண்டு வழிபாடு செய்யுங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தாங்க. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, அடுத்தது தெய்வ உபாசனை பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சிகளில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி விளக்கு, வாராகி வசிய அஞ்சனம், வாராகி வசிய தூபம், வாராகி வசிய எண்ணெய், வாராகி வசிய ஜெபமணி மாலை, இது எல்லாமே சேர்த்து ரூபாய் மூவாயிரத்தி நூறுக்கு கொடுக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய விளக்கம் கொடுக்கிறேன். நமது சேனல் சார்பாக ஆதி தமிழச்சி அப்படின்னு வாட்ஸ்அப் குழு வச்சிருக்கோம். அந்த குழுவோட லிங்க்கும் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். தாங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் அந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்க. அன்றாடம் ஒவ்வொரு பொருட்களை பற்றிய ஆஃபரும் அந்த குழுவில் வந்து தெரிவிக்கப்படும். இப்ப நீங்க செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏலக்காய் இருக்கு இல்லையா, அந்த ஏலக்காயை திறந்து அதுக்குள்ள கருப்பு கலர்ல விதைகள் இருக்கும். அந்த விதைகள் மூன்று விதைகளை எடுத்து உங்க நாக்குக்கு அடியில வச்சுட்டு நீங்க வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும். நீங்க வழிபாட்டை முடித்த பிறகு அந்த விதைகளை வந்து நீங்க கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இல்ல உங்களுக்கு ஏலக்காய் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணீர் குடிச்சு அந்த விதைகளை வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த முறைப்படி இந்த வெள்ளிக்கிழமையில நீங்க வந்து வழிபாடு செய்யும் போது உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே வாராகி தேவியின் அருளால நிச்சயமா நிறைவேறுங்க. இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யும் போது பானகம், பழங்கள், காய்கறிகள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பனை வெல்லம், வேர்க்கடலை, உலர் திராட்சை, இப்ப நான் சொன்ன விஷயத்துல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை பிரசாதமாக வைத்து உங்க வழிபாட்டை செய்யுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.